எல்லோருக்கும் வணக்கம். என்னோடய மாடி தோட்டத்தில் இந்த நெய் மிளகாய் செடி, இந்த செடியோட பயணத்தை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு வருடங்கள் ஆச்சுங்க இந்த நெய் மிளகாய் செடியை நான் வளர்க்க ஆரம்பித்து. போன பிப்ரவரி இருபத்தஞ்சாந்தேதி சந்தியா கார்டன் சந்தியா சிஸ்டர் தான் இந்த விதைகளை எனக்கு அனுப்பியிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு விதைகள் அனுப்பிச்சிருந்தாங்க. என்னுடைய ஆர்வத்தில் நான் அன்றைக்கே இந்த விதைகளை நடவு பண்ணிட்டேன். நடவு பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நாள் இந்த செடி வளரவே இல்லைங்க. பதினாறாம் நாள் தான் இந்த செடிகள் ஒரு எட்டு செடிகள் எனக்கு முளைச்சி வந்தது. எட்டு செடிகளும் முளைச்சதோடு சரிங்க, அப்படியே தான் நின்றுது. அதுக்கப்புறம் ஒரு இலைகள் கூட வரவே இல்லை. நானும் என்னடா இது இந்த மாதிரி இவ்வளோ ஸ்லோவாக வளருதுன்னு ஒவ்வொரு நாளும் பார்ப்பேன். கிட்டத்தட்ட மூணு மாதம் அப்படியே தான் இருந்தது. ஒரு இன்ச்சு கூட எக்ஸ்ட்ரா வளரவே இல்லை. இந்த செடியே இப்படி தான் வளருமா, இல்லை இது இதோட போயிடுமான்னு யோசித்து யோசித்து இந்த செடியை ஒவ்வொரு நாளும் பார்த்துக்கிட்டே இருந்தேங்க. எட்டு செடி அஞ்சு செடியாச்சு, அஞ்சு செடி நாலு செடியாச்சு. அப்படியே கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு செடி தான் எனக்கு மிஞ்சுதுங்க. இந்த ஒரு செடி தான் எனக்கு மிச்சமாச்சு. இந்த செடியும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூணு இடத்துல நான் பிடுங்கி பிடுங்கி நடவு பண்ணிட்டேன். இந்த தொட்டியில் பார்த்தீங்கன்னா ஸ்டார் ஃப்ரூட் செடி இருக்குது. அந்த செடி பக்கத்துலேயே இதை கொண்டு வந்து நடவு பண்ணேங்க. நடவு பண்ணதுக்கு அப்புறம் தான் இந்த செடி கொஞ்சமாக துளிர் விட்டு வளர ஆரம்பிச்சுதுங்க. அதாவது ஜூன் மாதத்துக்கு மேலே தான் இந்த செடி கொஞ்சமாகவே வளர ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறம் ஒரு மூன்று இலைகள் வந்தது. அப்படியே அப்படியே வந்து அக்டோபர் மாதத்தில் தான் இந்த செடி பார்த்திங்கன்னா கொஞ்சம் வேகமாக வளர ஆரம்பிச்சதுங்க. அப்போ தான் எனக்கு ஒன்று புரிஞ்சுது, இந்த செடி மேலே ஒரு தப்பும் இல்லை, நான் தான் தப்பு பண்ணிட்டேன். ஏன்னா விதைகள் வந்த உடனே அந்த விதைகளை நான் அப்படியே நடவு பண்ணிட்டேங்க. அன்றைக்கே நடவு பண்ணிட்டேன். அதுதான் நம்ம செய்யக்கூடாதுங்க. இந்த செடிக்குன்னு சீசன் இருக்குங்க. அந்த மாதிரி சீசனில் தான் நம்ம இதை நடவு பண்ணணும். அதாவது இந்த செடியோட பட்டத்துக்கு ஏற்றார் மாதிரி நம்ம இதை நடவு பண்ணுங்க. ஆடி பட்டத்தில் நடவு பண்ணியிருந்தால் இந்த செடி ரொம்ப சூப்பராக வந்திருக்கும். இது பார்த்திங்கன்னா அக்டோபர் மாதம் நான் வீடியோ எடுத்திருந்தேங்க. அக்டோபர் மாதத்தில் இந்த செடி எனக்கு இந்த அளவுக்கு வ வளர்ந்துருக்கு. அதாவது பிப்ரவரி வச்சேன், ஒரு எட்டு மாதம் கழித்து இந்த செடி பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு எனக்கு அழகாக வந்திருக்கு. ரொம்ப ஸ்லோவாக வந்தாலும் ஆனால் ஒரு செடியாவது எனக்கு வந்துச்சுங்க. ரொம்ப எனக்கு பரவாயில்ல, ஒன்றாவது காப்பாற்றிட்டேன்னு நான் ரொம்ப மகிழ்ச்சியில் இருந்தேன். கடைசியில் பார்த்திங்கன்னா இந்த செடிக்கு இலை சுருட்டல் வந்துருச்சுங்க. இலை சுருட்டல்லே ரெண்டு வகை சுருட்டல் இருக்குது. இலைகள் வந்து மேல் பக்கமாக சுருட்டுறது ஒன்றும், அடிப்பக்கமாக சுருட்டுறது ஒன்றும் இருக்குது. மிளகாய் செடியில் பெரும்பாலும் வ வரக்கூடிய நோய் பார்த்திங்கன்னா இலை சுருட்டல் தான். இந்த இலை சுருட்டல் வந்து வந்தோடனே இந்த செடி வந்து செடி நல்லா இருக்குது, ஆனால் இலைகள் சுருட்டி சுருட்டிட்டு பூ வர கொஞ்சம் கஷ்டப்பட்டுது. அதுக்காக நான் கொடுத்த உரங்கள் பார்த்திங்கன்னா வேப்ப இலையில் மஞ்சளை கரைச்சி இதுக்கு நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டேங்க. கிட்ட விட்டது பார்த்திங்கன்னா ஒரு ஒரு வாரத்தில் எனக்கு இலைகள்லாம் நல்லா மாறி பூ எடுக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. அந்த வீடியோவும் உங்களுக்கு நான் போட்டிருக்கேன், கீழே நான் லிங்க்கில் கொடுக்குறேன், கண்டிப்பாக அதை பாருங்கள். ஒரே ஒரு தடவை தான் எனக்கு இலை சுருட்டல் வந்தது. அந்த இலை சுருட்டலுக்கு நான் அந்த வேப்ப இலையும் மஞ்சளும் அரைச்சி அதோட இலைகளை ஸ்ப்ரே பண்ணி விட்டேன். நல்லா அந்த செடி முழுக்க தெளித்து விட்டுட்டேங்க. அதுக்கப்புறம் இந்த செடி பார்த்திங்கன்னா நல்லா வளர்ந்து எனக்கு பூக்களும் பிஞ்சுகளும் எடுக்க ஆரம்பிச்சுது.
கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு ஒன்பது மாதம் ஆச்சுங்க எனக்கு இந்த செடி வளர வந்து. எனக்கு பூவும் அதோட பிஞ்சுகளும் பார்க்குறதுக்கு எனக்கு ஒரு ஒன்பது மாதம் ஆச்சு. ஒன்பதாவது மாதம்தான் இந்த செடியில் ஒரு பிஞ்சும் பூவும் நான் பார்த்தேங்க. பத்தாவது மாதம்தான் இதோட காய்களை நான் அறுவடை பண்ணி எடுத்தேன். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு பத்து மாத காலங்கள் ஆச்சுங்க. அந்தளவுக்கு ஒரு நீண்ட பயணம் இந்த செடி. மற்ற செடிகள்லாம் இந்த மாதிரி எனக்கு வரவே இல்லைங்க. இந்த நெய் மிளகாய் செடி மட்டும்தான் இவ்வளோ காலங்கள் எடுத்தது. அதனால் நம்ம எப்போவுமே எந்த ஒரு விதைகள் போட்டாலும் அதோட பட்டத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம போடணுங்க. நான் பண்ண தப்பு அந்த தப்பு தான். நீங்களும் அதே தப்பாக பண்ணாதீங்க. நீங்களும் உங்களுக்கும் விதைகள் கிடச்சிதுன்னா அது ஆடிப்பட்டம், தைப்பட்டம், ஐப்பசி பட்டம்னு ஒரு ஒரு பட்டத்தை பார்த்து நீங்கள் செடிகளை நடவு பண்ணுங்கள். இந்த செடி நல்லா வளர்ந்து பிஞ்சுகள் எடுக்க ஆரம்பிச்சோன்னு நான் இதுக்கு உரங்களை கொடுக்க ஆரம்பித்தேன். அரிசி பருப்பு கழுவுன தண்ணியெல்லாம் நல்லா புளிக்க வச்சு அதில் நல்லா எக்ஸ்ட்ரா தண்ணி கலந்து செடிகளுக்கு கொடுக்க ஆரம்பித்தேன். ஏன்னா அதிக உரங்கள் கொடுத்தாலும் இந்த செடி வந்து பட்டு போயிடுமோன்னு ஒரு பயமும் இருந்தது. அதனால் வே நம்ம கிச்சன் வேஸ்ட்டில் இருக்கிறதுல மட்டும்தான் நான் செடிகளுக்கு கொடுக்க ஆரம்பித்தேன். டைரெக்டாக செடிகளுக்கு பார்த்திங்கன்னா காய்கறி கழிவுகளும் டைரெக்டாக நான் கொடுக்கல. எனக்கு வேர் அழுகல் வந்துடும்னு அதுவும் ஒரு பயமாக இருந்தது. ஃபஸ்ட்டு நான் கொடுத்தது பார்த்திங்கன்னா இந்த அரிசி பருப்பு கழுவுன தண்ணிகளை தான் நான் ரொம்ப கொடுக்க ஆரம்பித்தேன். இந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா செடியோட வளர்ச்சி நல்லா இருந்ததுங்க. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சடி ஹைட்டுக்கு இந்த செடி நல்லா வளர் வளர்ந்து அதோட தண்டுகள் கொப்புகள்லாம் நல்லா ஒரு பெரிய அளவுக்கு வந்ததுங்க. இந்த செடி பார்த்திங்கன்னா நல்லா ஒரு விஸ்வரூபத்தில் வளர்ந்துருச்சு. என்னடா இது வளருவியா வளர மாட்டியான்னு காத்துட்ருந்தேன். ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா குடுகுடுன்னு ஒரு நாலடி ஹைட்டுக்கு வந்தோடனே எனக்கே ஆச்சரியமாக போச்சுங்க. அடுத்து நான் ஒரு ஒரு உரங்களாக கொடுக்க ஆரம்பித்தேன். ம பதினஞ்சு நாளுக்கு ஒரு வாட்டி மாட்டு தொழு உரம் கண்டிப்பாக கொடுத்துருவேங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா காய்கறி கழிவுகள்லாம் கம்போஸ்ட் ஆக்கி இந்த செடிகளுக்கு கொடுப்பேன். மாட்டு தொழு உரம் பார்த்திங்கன்னா நம்ம செடிகளுக்கு வேர்களுக்கு கொடுக்கும்போது செடியோட வளர்ச்சியும் நல்லாயிருக்கும், நமக்கு பூக்களும் பிஞ்சுகளும் நிறைய கொடுக்குங்க. அதனால் இந்த மாட்டு தொழு உரத்தை ஒரு பதினஞ்சு நாள் ஒரு வாட்டி கண்டிப்பாக இந்த செடிகளை கொடுப்பேன். கொடுக்கறதுக்கு முன்னாடி இந்த மண்ணெல்லாம் நல்லா கிளறி விட்டு இந்த செடிக்கு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு கையளவு கொடுத்தேன் நான். கண்டிப்பாக பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி இந்த தொழு உரத்தை நான் கொடுத்துருவேங்க. இதை கொடுத்துட்டு இந்த செடிக்கு தண்ணியை நல்லா ஊற்றி விட்டுட்டேன்னா செடி சும்மா சூப்பராக வளருங்க. இந்த செடி எங்கே இருக்குதுன்னு நம்ம தேடணும் மாடிக்கு வந்தாலே. ஏன்னா அந்தளவுக்கு செடி ரொம்ப குட்டியாக இருந்தது, வளராமல். இப்போ பார்த்தீங்கன்னா மாடிக்கு வந்தாலே ஃபஸ்ட்டு இந்த செடி தான் நம்ம கண்ணில் படும். அந்தளவுக்கு ஹைட்டாக நல்லா வளர்ந்துருச்சுங்க. பூக்களும் பிஞ்சுகளும் அவ்வளோ இருந்ததுங்க. இப்போ இந்த செடியை பார்த்தீங்கன்னா இந்த செடி முழுக்க எனக்கு காய்கள் தான். அந்த காய் அவ்வளோ அருமையாக இருக்குங்க. ஒரே ஒரு நெய் மிளகாய் போட்டாலே அதோட சுவை பார்த்திங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த மிளகாவை பறித்து சாம்பாரில் போட்டேன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றுனா எந்த அளவுக்கு நமக்கு மணமும் சுவையும் இருக்குமோ அது இந்த மிளகால கிடைக்குங்க. இந்த மிளகால காரமும் அதிகமாக தான் இருக்குது. அதனால் இது காரம் கம்மியாலாம் நீங்கள் நினைக்க வேண்டாம்.
நமக்கு ஒரு நாலு மிளகாய் போட வேண்டிய இடத்துல ரெண்டு மிளகாய் போட்டாலே போதும். இதோட காரமும் நமக்கு நிறையா இருக்குது. நீங்கள் சமையலுக்கு வந்து ஒரு நாலஞ்சு மிளகாய் போட்டிங்கன்னா நெய் வாசனை திகட்ட ஆரம்பிச்சிரும். அதனால் ஒன்றுலேருந்து ரெண்டு மிளகாய் போட்டாலே போதுங்க சமையலுக்கு. அதாவது சாம்பார் வைக்க, கிச்சடி வைக்க, பொங்கல் வைக்க, நீங்கள் சமைக்கும் போது நெய் எங்கெங்கே யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துலலாம் நீங்கள் இந்த நெய் மிளகாவை யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நீங்கள் நெய்யோட சுவையும் உங்களுக்கு கிடைக்கும், அந்த மணமும் கிடைக்கும், அந்த அளவுக்கு ஒரு டேஸ்ட்டும் நமக்கு கிடைக்கும். நெய் வாங்க வேண்டிய அவசியமே கிடையாது. இதனால் நம்ம இதை சாப்பிட்றதுனால பார்த்திங்கன்னா உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்திங்க. நெய்யும் நம்ம சேர்த்துக்கிறது இல்லை. நெய் சாப்பிட்டா நமக்கு கொலஸ்ட்ராலும் வரும். இந்த நெய்யே சேர்க்காம அந்த நெய்யோட மணமும் சுவையும் நமக்கு சமையலில் கிடைக்கும்னு நினைக்கும் போது அது எவ்வளோ பெரிய விஷயங்க. நிறைய ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா இந்த நெய் மிளகாய் செடியை தான் சமையலுக்கு யூஸ் பண்ணுறாங்க. ஏன்னா அவங்க நெய்யெல்லாம் சேர்த்துக்கிறதே கிடையாது. அது நிறைய பேருக்கு தெரியாது. சாப்பிட்டோன்னே நெய் வாசனை வந்தோடனே இது நல்லா நெய் ஊற்றி சமைச்சிருக்காங்கன்னு நினைப்பாங்க. ஆனால் கிடையாதுங்க. இந்த நெய் மிளகாய் நிறைய ஹோட்டல் ரெஸ்டாரண்ட்லாம் இதை யூஸ் பண்ணுறாங்க. நான் நிறைய அறுவடை எடுத்துட்டேங்க. நான் இந்த காய் வருமானு எதிர்பார்த்தா, ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு காய்களை கொடுத்துக்கிட்டே இருக்குங்க. நான் நிறைய காய்களை பறிச்சுட்டு கடைசியாக ஒரு தடவை இந்த செடியில் பார்த்தீங்கன்னா பழங்களுக்காக விட்டிருந்தேன். ஏன்னா விதைகள் சேகரித்து வைக்கலாம், என்னோடய சப்ஸ்கிரைபருக்கெல்லாம் இந்த விதைகளை நான் பகிரணுன்னு இந்த செடியில் இருந்த வெ காய்கள் எல்லாத்தையும் நான் விதைக்காக விட்டிருந்தேன். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு இரநூறு கிராம் காய்கள் கிடச்சிதுங்க. அதாவது பழுக்க விட்ட காய்கள் இது எல்லாமே நல்லா பழுத்து கீழேயும் கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. அந்த அளவுக்கு நான் நல்லா பழுக்க விட்டுட்டேன். இதோட விதைகளை சேகரித்து என்னோடய சப்ஸ்கிரைபர் உங்கள் எல்லாருக்கும் நான் கண்டிப்பாக கொடுப்பேங்க. இந்த விதைகள் வேணும்னு நினைக்கிறவங்க கீழே நான் வந்து வாட்ஸ்அப் நம்பரும் கொடுக்குறேன். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். கிட்டத்தட்ட ஒரு பத்து பேருக்கு இந்த நெய் மிளகாய் விதைகள் வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு காயில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு விதைகள் தான் கிடைக்கும், ரொம்ப விதைகள்லாம் இருக்காது. அதனால் ஒரு பத்து பேருக்கு நான் ஷேர் பண்ணுறேன். இருக்கிற எல்லா விதைகளும் கண்டிப்பாக உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். விதைகள் வேணும்னு நினைக்கிறவங்க அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு உங்களோட அட்ரஸ் அனுப்பி வைங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த விதைகளை நான் ஷேர் பண்ணுறேங்க. ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இந்த விதைகளை நான் கொடுக்குறேன்னு. அதனால் இந்த பதிவை பார்த்துட்டு உங்களோட அட்ரஸை எனக்கு அனுப்பி வைங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கோ நம்புகிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இயற்கையை நேசிப்போம். நன்றி.